அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, காஷ்மீர் பஹல்காமில் நடத்தப்பட்ட தாக்குதல் ஒரு பெரிய அதிர்ச்சியை நமக்கு ஏற்படுத்தி இருக்கிறது. நம்ம என்ன மாதிரியான ஒரு சமூகத்தில் வாழ்கிறோம், இப்படி ஒரு அரக்கத்தனமான காரியத்தை அப்பாவி மக்கள் மேலே ஒரு சுற்றுலாவுக்கு வந்து ஒரு நிம்மதியாக தங்களுடைய நேரத்தை ஒரு பொழுதை கழிச்சிட்டு போகணும்னு வந்த மக்கள் மீது நிகழ்த்தப்பட்ட இந்த தாக்குதல் ஏன் இப்படி நிகழ்த்துறாங்க? யார் அவங்கள தூண்டி விட்டாங்க? எந்த சித்தாந்தம், எந்த கொள்கை, எந்த வெறி அவர்களை இந்த மாதிரி தூண்டுது என்பதையெல்லாம் நினைக்கும் போது நமக்கு ஒரு பெரிய மனம் பாரமாக இருக்கிறது. இந்த நேரத்தில் உலக மீடியாக்களெல்லாம் இதை பற்றி தான் இன்றைக்கி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ நாம் எல்லாருமே ஒரு செய்தியை ஒரு விஷயத்தில் தெளிவாக இருக்கணும். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நாம் ஆதரவாக இருக்கிறோம் என்பதை சொல்ல வேண்டிய தருணம். அவங்களுக்கோ அவங்களுடைய குடும்பத்தாருக்கோ நம்ம எதுவும் பெருசாக செஞ்சிட முடியாது. ஆனாலும் கூட நாங்கள் பாதிக்கப்பட்ட உங்கள் பக்கம் தான் நிற்கிறோம், உங்களுக்கு ஆதரவாக நிற்கிறோம், உங்களுக்கு ஆறுதலாக நிற்கிறோம் என்பதையாவது குறைஞ்சபட்சம் நாம் சொல்ல வேண்டிய நிலையில் இருக்கிறோம். அந்த வகையில் நம்முடைய நிர்வாகத்தின் கீழ் இருக்கிற பல்வேறு பள்ளிவாசல்களில் இன்றைக்கு ஜும்மாவுக்கு பிறகு திருச்சியில், காரைக்குடியில், இன்னும் பல்வேறு ஊர்களில் ஜும்மாவுக்கு பிறகு ஒரு மனித சங்கிலி போராட்டம், இந்த அநியாயத்தை அக்கிரமத்தை கண்டித்து இந்த மாதிரியான நிகழ்வுகள் இனி நடந்தேறக்கூடாது என்ற கோரிக்கையை முன் வச்சு ஒரு மனித சங்கிலி ஆர்ப்பாட்டத்தை நாம் அழைப்பு விடுத்திருக்கிறோம். வாய்ப்புள்ள மக்கள் குறைஞ்சபட்சம் இதை நீங்கள் செயல்படுத்துங்க. இன்னும் பல்வேறு வகைகளில் உங்களுடைய போராட்ட வடிவங்களில் இந்த கருத்துக்களை, கண்டனங்களை பலரும் பதிவு செய்கிறீங்க, பதிவு செய்து கொண்டிருக்கிறீங்க. இன்றைக்கு இதற்கு வாய்ப்பு இருந்தால் குறைந்தபட்சம் இந்த கருத்தை பரவலாக்குவதற்கு இது உதவும் என்ற அடிப்படையில் இதை செய்யுமாறு தாழ்மையோடு உங்களை நாம் கேட்டுக்கிறோம். என்றைக்குமே நாம் அநியாயத்துக்கு ஆதரவாளர்களாக இருந்துடக்கூடாது. எந்த வகையிலும் நம்முடைய குரலோ, நம்முடைய கண்டனங்களோ, நம்முடைய உரைகளோ, நம்முடைய செய்திகளோ, செயல்பாடுகளோ எந்த வகையிலும் அநீதத்திற்கு பக்கபலமாக மாறிவிடக்கூடாது. ஆனால் இப்படிப்பட்ட சிந்தனையோடு நியாயம் அநியாயம் என்று பிரிந்து நின்று பேச வேண்டிய, உணர வேண்டிய தருணத்தில் இந்த தருணத்தை கூட பல பேர் எப்படி பயன்படுத்துகிறாங்கன்னு கேட்டால் வெறுப்பை வளர்ப்பதற்கும், இணைஞ்சு நின்று நாங்கள் அநீதத்தை எதிர்க்கிறவர்கள் என்று காட்ட வேண்டிய தருணத்தில் அந்த இணைப்பை உடைத்து வெறுப்பை வளர்க்கிறவர்களாக தங்களுடைய அற்ப ஆத அரசியல் ஆதாயத்திற்காக வேண்டி பல்வேறு வகைகளில் இந்த விஷயங்களை திசை திருப்பி உண்மையான நோக்கத்திலிருந்து, உண்மையான குற்றவாளிகளிடமிருந்து மக்களை திசை திருப்புகிற வேலைகளை செய்து கொண்டிருக்கிறாங்க. நாங்கள் ஒருபோதும் அதற்கு மயங்கிவிட மாட்டோம் என்பதை அழுத்தம் திருத்தமாக இந்த போராட்டங்களின் வழியாக நாம் சொல்ல வேண்டும். வாய்ப்பு இருக்கிறவர்கள் அந்த மாதிரி கருத்துக்களை சொல்வதற்கான களங்களை அமைத்து போராட்டங்களை முன்னெடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.